அனைவருக்கும் வணக்கம். மிதுனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த வருடத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மிதுனம் ராசியை பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது மிதுனம் ராசி அப்படின்றது பொதுவாகவே வந்து காலப்புருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் முதல் ராசி நம்மளுடைய மிதுனம் ராசிங்க. மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய மிதுனம் ராசிங்க. மிதுனம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதில் மிதுனம் ராசியோட அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமான்ங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் இந்த ஜனவரி மாதத்தில் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோவிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்பட்டு மேலும் உங்களுக்கு நடைபெறுவதற்கும் கெடுபலன்கள் அனைத்துமே விலகுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போது தற்சமயம் வந்து உங்களுக்கு ராகு உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து ஒரு சிறப்பான அம்சமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே சிறப்பு தாங்க. எப்பவுமே இந்த உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களான 3, 6, 10 அல்லது 11 ஆகிய இடங்களில் வந்து எந்த ஒரு பாவகிரகமோ அல்லது சர்ப்ப கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் நீங்கள் ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் ஒரு நல்ல ஹையர் லெவல் டெசிக்னேஷனுக்கு மூவ் ஆகணும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேலரி ஹைக்கும் கொஞ்சம் நல்லபடியாக வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல சேலரி ஹைக்கும் கிடச்சிட்டு அதே சமயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டெசிக்னேஷன் சேஞ்சும் ஏற்படுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பங்கு சந்தையில் பணத்தை வந்து முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நண்பர்கள் பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து தற்சமயம் வந்து நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு மிக சிறப்பாக லாபகரமாக இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. ஆனாலும் இப்போ பங்கு சந்தை அப்படின்றது வந்து ஒரு சூதாட்ட களம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உங்களுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு லாஸ் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு 100% நிதி இழப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் 100க்கு 100% அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து இப்போது உங்களுக்கு சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஆறாவது வீடுன்றது புதனுக்கு ரொம்பவே செட் ஆகுங்க. ஆனால் சுக்கிரனுக்கு கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் எதனா ட்ரிகர் ஆகுது அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன, உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு இமீடியட்டாக உங்களுடைய ஹெல்த் வந்து காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து எந்த காரணத்தை கொண்டும் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. அதே மாதிரி வந்து மற்றவங்களை பற்றி எப்பவுமே வந்து காசிப் எதுவுமே பேசாதீங்க. இந்த மாதிரி பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து மற்றவங்களால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் கேது வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ முடிஞ்ச வரைக்கும் வந்து புதுசாக உங்களுக்கு நண்பர்கள் யாருன்னா கிடைக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க கிட்ட இமீடியட்டாக உங்களுடைய ஃபுல் பர்சனல் டீட்டெயில்ஸ் எதுவுமே ஷேர் பண்ணிக்காதீங்க. கடைசியில் இதுவே உங்களுக்கு உபத்திரத்தில் முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அனைத்து விஷயத்துலையும் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து இப்போ உங்களுடைய தந்தைக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இப்போ நீங்கள் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து சூரியன் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய வாழ்க்கை துணை வந்து அவங்க நீண்ட காலமாக ஒரு நல்ல கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுதிட்டு ஒரு நல்ல பொசிஷனுக்காக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எதிர்பார்க்கின்றவனமாக வந்து கவர்மெண்ட் செக்டாரில் ஒரு நல்ல பொசிஷன் கிடைப்பதற்கும், மேலும் இப்போ கவர்மெண்ட் செக்டாரில் இல்லாமல் ப்ரைவேட் செக்டாரில் அவங்க இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க எதிர்பார்க்கின்றவனமாக வந்து இப்போ கவர்மெண்ட் செக்டாருக்கு மூவ் ஆவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. தற்சமயம் வந்து உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் நம்மளுடைய குரு பகவான் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா இருந்தது அப்படின்னாலும் அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து விடுதலை பெறுவதற்கும், மேலும் வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இதனால் வரைக்கும் ஏற்பட்டிருந்த மனசங்கடங்கள் நிச்சயமாக விலகுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கு வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் நீண்ட காலமாக போயிட்டுருக்கு அப்படின்னாலும் நீங்கள் அவங்க கிட்ட வந்து ஒரு தடவை மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்ட்டாக பேசுனீங்க அப்படின்னாலே 100% அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனையிலேருந்து விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான உதயஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு லேண்ட் வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல நீண்ட காலமாக ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இல்லாத காரணத்தினால கட்டாமல் ஒரு சூழலில் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாது ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்க இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக புதுசாக ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து புதிதாக ஒரு சொத்து வாங்குவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போது நெக்ஸ்ட் இன்னொரு நல்ல விஷயமும் என்ன அப்படின்னா, ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ரொம்பவே மன வருத்தத்தோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு வயது வந்து திருமண வயதை தாண்டிட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்ட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களுக்கும் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் வந்து கிரகதோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற கிரகதோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி விவாகரத்தை கூட பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு வந்து படிப்பில் இதனால் வரைக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல தகுந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் இப்போ ஆல்ரெடி உங்களுடைய ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட ஒரு தடவை பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலகிட்டு இனிமேல் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மிக சிறப்பாகவும் நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஹெல்த்தில் இது நாள் வரைக்கும் அவ்வப்போது உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு மெடிசன் எக்ஸ்பென்ஸ் கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் எல்லா நாளும் முடிஞ்ச வரைக்கும் வந்து காலையிலும் மற்றும் மாலையிலும் இரு வேளையிலும் ரெகுலராக வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள் அல்லது வாக்கிங் பண்ணுங்கள். இதில் எதனா ஒன்று பண்ணிவிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு ஃபுட்டில் வந்து கண்ட்ரோலாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இந்த பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மிதுனம் ராசி நெஞ்சங்களே. Thank you, thank you.